என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். பூரிக்கும், பூரிக்கும், பூரிக்கும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே ரொம்ப சந்தோஷம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்குமா? உன்னுடைய இருதயம் பூரிக்கும் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. எதனால உங்களுடைய இருதயம் பூரிக்குமா? அதிசயப்பட்டு பூரிக்குமா? அதிசயம் என்றால் என்ன? இல்லாத ஒன்று நமக்கு கிடைப்பது. எங்கேயுமே இல்லாத ஒன்று ஒரு இடத்துல இருக்கும்னா அதுதான் அதிசயம் என்று நம்ம சொல்லுவோம். உலகத்துல உலக அதிசயங்கள் ஏழு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். இல்லாத ஒண்ணு, இல்லாத ஒன்று, எங்கேயுமே பார்க்க முடியாத ஒன்று ஒரு இடத்துல இருக்குதுன்னா அது அதிசயம் என்று சொல்கிறோம். நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பூரிக்கும், அதிசயப்படும், உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். இன்னைக்கு நம்முடைய இருதயம் எப்படி இருக்குது? துக்கமுகமா இருக்குது. பல தோல்விகள், பல இழப்புகள், நிந்தைகள், அவமானங்கள், வேலை பார்க்கிற இடத்துல நிம்மதி இல்லை, படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லை, திருமண வயதை கடந்து விட்டது, அப்படியே திருமணம் ஆயிருந்தாலும் பல ஆண்டுகளாகி கற்பத்தின் கனி இல்லை, திருமணமாகி பிரிந்திருக்கக்கூடிய நிலை, தொழிலில் ஆசீர்வாதம் இல்லை, இப்படி நிறைய காரியங்கள் நம்முடைய இருதயத்துக்கு விரோதமாக, இருதயத்தின் விருப்பத்துக்கு விரோதமாக நடந்த உடனே நம்முடைய இருதயம் துக்கப்பட்டு போயிருக்கிறது, இருதயம் கலங்கி போய் இருக்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட பிள்ளைகளை பார்த்த அந்த நாளில் கூட இந்த வேத வார்த்தை வருகிறது உங்களுக்கு நேராக. உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க போகுது. சோர்ந்து போய் துக்கத்தோடு வேதனையோடு கவலையோடு கூட உங்களுடைய இருதயம் இன்றைக்கு அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது.
எனக்கு அருமையான தேவஜனமே, அப்படியானால் உங்களுடைய துக்கத்துக்கு காரணமான, உங்களுடைய இருதய கவலைக்கு காரணமான காரியத்தை கர்த்தர் மாற்றப் போகிறார். இருதயத்தில் சோர்வை கொண்டு வருகிற காரியத்தை மாற்றினால் மட்டுமே இருதயம் என்ன செய்யும்? பூரிக்கும். அதே பிரச்சனை, அதே தோல்வி, அதே கவலை, அதே கண்ணீரோடு கூட இருப்போமே ஆனால் நம்முடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் துக்கத்துக்கு, சோர்வுக்கு, உபத்திரவத்துக்கு, வேதனைக்கு, கவலைக்கு, கண்ணீருக்கு காரணமாயிருக்கிற காரியத்தை இன்றைக்கு கர்த்தர் உங்களை விட்டு மாற்றப் போகிறார். அப்படி கர்த்தர் மாற்றும் பொழுது உங்க இருதயம் இன்றைக்கு அதிசயப்பட்டு பூரிக்க போகுது. சோர்வோடு கூட, கண்ணீரோடு கூட, வேதனையோடு கூட அந்த வார்த்தையை கேட்கிற தேவஜனமே, உங்களை பார்த்துதான் என் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு இன்னைக்கு பூரிக்க போகுது. இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க, இதுவரைக்கும் இருந்த கண்ணீர், இதுவரைக்கும் இருந்த இருதய துக்கம் இன்றைக்கு அதிசயப்பட்டு பூரிக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் அற்புதங்களை உங்களுக்கு செய்ய போகிறார். உங்கள் தோல்விகளை கர்த்தர் ஜெயமாக மாற்றப் போகிறார். யாருடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொல்லும் பொழுது இந்த வசனத்தில் அழகா இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. யார் மேல் கர்த்தருடைய மகிமை உதிக்கிறதோ அவர்கள் இருதயம்தான் அதிசயப்பட்டு பூரிக்கும். இன்றைக்கு கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் உதிக்க வேண்டுமா? நீங்க கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் உதிக்கும் பொழுது நீங்கள் எழும்பி பிரகாசிப்பீர்கள். உங்கள் மேல் உங்கள் ஒளி வரும். இன்னைக்கு ஒரே காரியம் எல்லாரும் கேட்க போறோம், கர்த்தருடைய மகிமை என் மேல உதிக்கணும். கர்த்தருடைய மகிமை என் மேல உதிக்கணும். கர்த்தருடைய மகிமை என் மேல் உதிக்கும் பொழுது நான் எழும்பி பிரகாசிப்பேன், என் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். இன்னைக்கு கேளுங்க, ஆண்டவர் உம்முடைய மகிமை என் மேல உதிக்கட்டும், உம்முடைய பிரசன்னம் என்னை மூடட்டும். இது இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல உதிக்கிற பட்சத்துல நீங்கள் எழும்பி பிரகாசிப்பீர்கள். நீங்கள் எழும்பி பிரகாசிக்கும் பொழுது உடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். உடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். இன்னைக்கு ஏசப்பாட்ட கேளுங்க, ஆண்டவரே உம்முடைய மகிமை என் மேல் உதிக்கட்டும் என்று சொல்லி கேளுங்க. கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல உதிக்கும், நீங்கள் எழும்பி பிரகாசிப்பீர்கள், உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த நாளில் கூட ஒரு நல்ல வார்த்தையை கொண்டு எங்களோடு கூட நீங்க பேசி இருக்கிறீங்கப்பா.
உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொல்லியிருக்கிறீங்க. உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொல்லியிருக்கிறீங்க. இந்த வார்த்தையின்படி கண்ணீரோடு, இருதய துக்கத்தோடு, இருதய வேதனையோடு கூட இருக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு அதிசயத்தை என் தேவனாகிய கர்த்தர் நீர் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளையுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கக்கூடிய அளவுக்கு அற்புதங்களை அதிசயங்களை இன்றைக்கு நீர் செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னைக்கு பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் போறாங்களோ, தொழில் விஷயமாக, வேலை விஷயமாக, இன்னும் எதிர்கால காரியங்கள் விஷயமாக, இன்னும் கையின் பிரயாசத்திற்காக எங்கெங்கெல்லாம் போறாங்களோ, என்னென்ன காரியத்தில் செய்ய போறாங்களோ அத்தனை காரியத்திலையும் இன்றைக்கு பிள்ளையுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கக்கூடிய அளவுக்கு அற்புதங்களை நீங்கள் நடப்பிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அதற்கேற்ற உம்முடைய மகிமை பிள்ளைகள் மேல உதிப்பதாக, பிள்ளைகளை மூடட்டும் ஆண்டவரே. தேவ பிரசன்னம் பிள்ளைகள் மேல கடந்து வரட்டும் ஆண்டவரே. உம்முடைய மகிமை பிள்ளைகள் மேல உதித்து பிள்ளைகள் எழும்பி பிரகாசித்து இருதயத்தினுடைய துக்கங்கள் எல்லாம் மாறி இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அநேகருடைய இருதயத்தை இன்னைக்கு மாலைக்குள்ள நீங்க அதிசயப்பட்டு பூரிக்க வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இருதயத்தில் பெரிய சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சியை கர்த்தர் அநேக காரியங்களை செய்து பிள்ளையுடைய இருதயத்தில் அந்த மகிழ்ச்சியை நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய மகிமை இன்னைக்கு உங்கள் மேல உதிக்க போகுது. உங்க இருதயம் இன்னைக்கு அதிசயப்பட்டு பூரிக்க போகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.